அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR 100 Feet Road, Senthil Nagar சிக்னலிலிருந்து மிக மிக அருகில் உள்ள கடப்பா ரோடு PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, கொளத்தூரில் கடப்பா ரோடு மிகவும் ஃபேமஸான ரோடு. வாடிக்கையாளர்களே, சுபா காய்கறி கடை மற்றும் பீக்கு எக்ஸ்போர்ட் மற்றும் கடப்பா ரோடு EB office அனைத்தும் லேண்ட்மார்க்காக உள்ளது. இந்த ஜங்ஷனிலிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen ready to occupy. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான இடம், மெயின் ஜங்ஷனில் இருக்கின்றது நமது வீடு. வாடிக்கையாளர்களே, இன்னும் ஒரு லேண்ட்மார்க்காக உள்ளது. இந்த PVR badminton academy. வாடிக்கையாளர்களே, PVR badminton அகாடமியும் மிகவும் ஒரு லேண்ட்மார்க்காக உள்ளது. வாங்க வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, Individual house for sale KOLATHUR. வாடிக்கையாளர்களே, இந்த தனி வீடு மிகவும் அருமையான எலிவேஷன் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு. இந்த ரோடு 24 அடி ரோடு. 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தனி வீடு. வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங் மிகவும் பெரிதாக உள்ளது. Ground floor 1 bedroom hall kitchen. வாடிக்கையாளர்களே, ஹால்.
Hall main door. வாடிக்கையாளர் பாருங்கள், மெயின் டோர் டீக் வுட். வாடிக்கையாளர்களே, மற்றும் காமன் ரெஸ்ட் ரூம் மிகவும் பெரிதாக உள்ளது. ரெஸ்ட் ரூம் பேசேஜ் நன்றாக துணி காய வைப்பதற்கு மற்றும் வெளிச்சத்திற்காக இங்கு கிச்சன் ஜன்னல் உள்ளது. First bedroom. வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 bedroom hall kitchen. First floor செல்கின்றோம். கிரனைட் ஸ்டெப்ஸ். வாடிக்கையாளர் டீக் வுட் டோர் மற்றும் சேஃப்டி கேட். வாடிக்கையாளர் ஹால் பால்கனி. வாடிக்கையாளர்களே, hall first bedroom. First bedroom.
இங்கே பால்கனி உள்ளது. மற்றும் செகண்ட் பெட்ரூம். காமன் பாத்ரூம் மிகவும் நன்றாக பெரிதாக உள்ளது. கிச்சன் நல்ல அகலமாக உள்ளது. டைல்ஸ் மற்றும் கிரனைட் டாப் அதிகமாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ground floor car parking, one bedroom hall kitchen, first ஃப்ளோரில் two bedroom hall kitchen, Kadappa road, EB office மற்றும் பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. Price 1 crore 10 lakhs. வாடிக்கையாளர்களே, டெரஸில் கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஃபுல் ஒயிட் கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர்களே, பர்குலா டிசைனும் செய்யப்பட்டுள்ளது. மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. KOLATHUR, PERAMBUR Reddy Hills, Ambattur, Avadi, Villivakkam மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.